ஏன் மேஸ்திரியா?
ம், நான் தான் பெருமை இந்த ஏரியாவுக்கு.
நீ தான் பெரிய மேஸ்திரியா? ஆ ஆ வர வர கலர். நான் வந்ததுனால பற்றிக்கிச்சு, இல்லைன்னா அது கூட இல்லை.
ஓஹோ ஹோ ஹோ. பற்ற வச்சது யாரு? மேஸ்திரி.
மூஞ்சிய பாரு, பற்ற வைக்கிற மூஞ்சி.
இந்த மூஞ்சிக்கு என்ன குறையாக்கும் ஃபஸ்ட்டு பாரு. அது
சரக்கு தான் குறை.
நீ வச்சு மாற்ற பற்ற வச்சிருவீங்க.
பத்
எறா பத்திக்கிசிப்பா.
ஆறி போச்சு, அது
ஆறி போச்சு, இல்லைன்னா ஒஞ்சி போச்சு.
அவுஞ்சு போச்சு. நாம ப்ரோ மேஸ்திரியா தமிழ் கற்றுக் கொடு.
வந்து சுட்ட பாரு, இதெல்லாம் எண்ணெய் எல்லாம் வந்துடுச்சுல வெளியே, கொழுப்பு
இது அப்படிதான் இது அப்படிதான்
இல்லை மேஸ்திரி, அவ்வளோ
அது
கொழுப்பெல்லாம் வெளியே வந்து
சுடல,
முடிஞ்சாது. அது தொழில் முடிச்சது.
இருக்கு.
அவ்வளோதான்.
போதுவா எழுந்து அந்த கம்பி எடுத்து உன் கையை கட்டி போட்டுருவோம்னா
தீஞ்சு போச்சு. உனக்கு இருக்குது இரு. நீ வந்து அன்னைக்கு இதில் உக்காந்துருந்த பாரு.
இதில்
எங்க ஏன் மேஸ்திரி ரெண்டு நிமிஷம் முன்னாடி என்ன அழகா இருந்துச்சு, எல்லாம் எப்படி எப்படி பெப்பர் பக்கம் வச்சிருக்கிற பாரு.
ம்
அதில் குடல் எடுக்கலாம்.
இவர் தான் இவர் தான் இப்படி பண்ணி படுக்க வச்சிருக்கிறது.
சூரிய சூரியங்க சார்.
இதை ஏய் அங்க வச்சிருக்கிறேன் பாரு.
ஹலோ சார்.
ஹலோ சார்ண்ணா கேட்டா தானே சொல் சொல்லுவேன் நானும்.
வச்சிரு அங்க அங்க சூர்யாவியா என்ன சொல்ல எங்க அக்கி சூரியக்குதுடா.
கேட்டா தானே சொல்ல முடியும்.
ஓஹோ,
எடுத்துட்டு வராம வச்சிருந்தா என் தப்பு. நான் எல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம்.
உன்னை வச்சுக்க நான் பாடுறேன் பாத்தியா? என்ன சொல்
அது சூரிய
இவ எங்க ಬಿಟ್ಟಿದ್ದೀನೋ ಹಂಗೆ ಮಾಡ್. ಹಾ
சாவுலு
சேவல் சேவல் இருக்காது, கம்மி தான் இருக்கும்.
என்ன பேச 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 பேச
சேவல் கம்மியாக தான் இருக்கும்.
கட்டியை வச்சுன்னு
நம்ம
பக்கெட்டு கொடு, பக்கெட் மேலே உக்காந்து தண்ணி வேணும்னா.
டப்பா முழுவா
அண்ணன் மேஸ்திரி அவர்கள் கறி வெட்டி கொண்டிருக்கிறார்.
அது இவர் சாப்பிட போகிறார்.
ஏன் இவ்வளோ பெப்பர் பான் பொழந்து வச்சிருக்குது.
இது வேற அதில்
போடு மேஸ்திரி, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
பில்லும் போட்டலான்றியா?
ஆ
ஓகே, நீ தான் போட்டலாம்.
இது கொஞ்சம் சிறந்தா கூடப்பா.
அது வந்து தென்றவங்க தின்னு தன்னெல்லாம் போட்டோம்.
ஏய் ஏய் ஏய்
அப்படித்தான்னா
ஆ போய் அந்த இது என்னது பில்டிங்கில் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
நேற்று பிரான் மட்டும் தெரியுது இப்போ.
உங்கள் டைம் வேஸ்ட் இல்லைண்ணா வியாபாரம்னா அப்படியே பில்டிங் வேஸ்ட் அப்படி உள்ள உள்ள உள்ள
ஆ ஆ ஆமாம். விழ்றா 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 அப்படியே விழ்றா. ಬೀಳ್ತೀರಲೇ ಕತ್ತೆ.
வெட்டல இதெல்லாம் அருள் நீங்கள் அருள் இதெல்லாம்
கம்மியாக தான் வெட்டேன், அது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இங்கே அது இன்னொன்று.
எங்கோ பண்ணுறாங்க, பார்த்து எல்லாம் பண்ணுறாங்க.
ஆ
என்னது
கறியை மூட்டை வைக்கிறாங்க எடுத்து
அதான் உனக்கு வராதுல்ல.
ஆவாய்க்கும்ல.
அது அப்படி இல்லை,
உன் திரும்பி செய்யாது.
அப்படி அறுத்துட்டு இப்படி இது இது வலிச்சுப்பாங்க அப்படியே.
அது சின்ன கோழி, இது பட்டு கோழி. அப்படித்தானா?
ஓடு மேஸ்திரி பார்க்கலாம். ஆனால் நாங்கள் எப்போ அந்த இது மஞ்சுக்கு போனால் இதுதான் வாங்கிட்டு போகிறது.
ம்
மஞ்சிக்கா?
அன்னைக்கு மேஸ்திரி கூப்பிட்டுட்டு போனேன் இப்போ நேரம் பாரு மஞ்சி மல்லையில்.
ம் அவ பண்ண நீங்கள் பண்ணது சாமி அது
எப்பா?
நீ தான் திருவிழாக்கன்னு கூட்டு போயிட்டு எல்லாம் சுற்றியும் கறி கறி கறியாக வேவிச்சு சாப்பிட்றாங்க.
ஒரு டைம் போயிருந்தேன். ஏ எல்லாம் பிளான் பண்ணி தான் போனது நம்ம எல்லாமே. நீனு நம்பிக்கை யாரும் போட மாட்டாங்க.
அதுக்கப்புறம் எங்க ஊர்க்காரர் ஒருத்தர், எங்க ஊர் வாத்தியார் செஞ்சாரா,
யாரும் போல
ம்
நாங்கள் செவனேன்னு தான் இருந்தோம்.
அவரும் போகல.
கூப்பிட்டு நான் கூப்பிட்றேன்டா செய்யும் போது வந்துருந்தாங்க.
போய் பக்கமாக உட்காடுறேங்க. கிசுக்கு முசுக்கு இல்லப்பா.
கண்டுக்கவே இல்லை. தூ
அன்னைக்கு வேணா சத்தியமாக வெறியாயிருச்சு எனக்கு சாப்பாட்டுக்கு.
செம்ம வெறி அன்னைக்கு.
பசினா ஒரு பக்கம் சொல்ல முடியல வேற. நாங்களும் போய் சாப்பிட பார்த்து நிற்கிறேங்க, என்ன கூப்பிடுவாங்கன்ட்டு வரத்துக்கு கூட உட்காந்து சாப்பிடவும் கூப்பிடல போய்.
ம்
நானும் கதிர்வேலும் நீ ஏதோ வாங்கிட்டு போனதுனால டைம் பாஸ் ஆச்சு.
கரெக்டாக இப்படி எகுதுண்ணா.
ம்
அந்த மாதிரி இதெல்லாம் அறுக்கடா நீ டேய்.
அதான் அருக்கு பாடு தலை உட்காந்து பழக்கத்துல
நான் யாருக்கு கணக்கிறேன் பக்கம்
இல்லைடா.
அதெல்லாம் இது பண்ணி விட்டுரு மேஸ்திரி, நான் அறுத்துக்கிறேன்.
கம்பளி உழுக்க மேந்த
நிறைய கட்ட வருதானே. அதில் என்ன பண்ணலாம்? அதில் போய் வரலாம் லேட்டு
வேறு எங்கே வெட்டுறீங்க?
வெட்டு மேஸ்திரி கழுவுனா போவோம்.
போய் வந்து வரலாமா?
ஆ
போயிடும் தானே கறியில் விட்டுட்டு இருக்கிறதெல்லாம்.
போயிருன்னு நினைக்கிறோம்.
போகலாம். இது இதில் போட்டால் வெந்துக்காதே.
இவ்வளோ வந்துக்குதுன்றலாம்.
ஆ
சரி சரி.
அது என்ன ஒரு விஷம் ஒன்றும் இல்லை.
ಏಯ್ ಕ್ಯಾಮರಾ ಅಲ್ಲಿ ಎಲ್ಲ.
அது
நம்ம கடையில் கத்தியில் இருந்துச்சு, என்ன பண்ண?
இருக்குது.
கல்லி இருக்குது.
எங்கே எங்கே போகுது?
ಏಯ್
இங்கே எடுத்து போடணும் உள்ளையா?
ಏಯ್ ಏಯ್ ಅಲ್ಲೆಲ್ಲ ಏನಂದ್ರ ಇರ್ತವೆ ಒಂತ ಕೂತ್ರಿ
சூத்து போடணுமா?
போடு, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ಎಲ್ಲ ಸುತ್ತೋದು
பிரபாகரன் வந்து நிற்கிறது.
சூத்து வேணாம். சூத்து பசி பசின்னு இருக்குது.
ஆ
சூத்து பசின்னு இருக்குது.
என்னப்பா சனி இருக்கும்?
அங்கே பாரு,
சூர்ண இருக்க எங்க சேர்ந்து
எங்கே சொல்லலான்ற இதுக்கு நீ எங்கே சொன்னே அங்கே பண்ணலாம், அவ்வளோதான். இங்கே அங்கெல்லாம்ன்றதெல்லாம் இல்லை.
பேசுங்க. வீட்டுக்கே போயிட்டா பெஸ்ட்டுன்னு. இது எடுத்துகிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டான்.
வீட்டுக்கிட்ட
எங்கள் மாமட்டானே
அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க அதான்.
நம்ம
ம் ಮಳೆ ಬೀಳ್ತಾನೆ ಐತೆ ಇಲ್ಲಿ. ಅಲ್ಲೇ ಹಾಕೋದು ಮನೆಗೆ ಮಾಡ್ಕೊಂಡು ತಿರ್ಗಾ ಎತ್ಕೋಬೋದೇನೋ. ಅಲ್ಲೇ ಮಾಡಿ ಅಲ್ಲೇ ಹಾಕೋದು. ಹ್ಞೂ ಹಂಗೆ ಬಿಟ್ಟು போயிடலாமா?
சாப்பிட இங்கேயே போடணுமா? ஒன்று நான் போகிறது இல்லைப்பா. உப்பு கூட அது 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 அங்கே போய்
எடு.
ஆ நீ மொத்த பீஸ் தூக்கி போட்டுக்கோ. இல்லையா? மொத்த பீஸ் அதில் போட்டுக்க.
எல்லாமே கொடுத்தது.
வெங்காயத்துக்கு தானே போடணும்.
பச்சை மிளகாய்க்கும் போடணும்.
தக்காளி பழம்
என்ன அது உப்பா?
தக்காளி பழங்க.
தக்காளியா? தக்காளி இல்லை.
ಏ ಟೊಮೆಟೊ ಇಲ್ವಾ? ಏಯ್
ಏನ್ ಕೇತ?
எண்ணெய் ஊற்றணும்.
எல்லாம் ஒரிஜினல் பண்றீங்க.
ஏ கருத்துக்கணும் வேணும்பா.
அவர் வெறும் யூடியூபர் அவரு.
போலாம் போடு.
நீ வந்து
ஆ போட்டு போட்டு ஆ போட்டு போட்டு
ஃபுல்லா
அது கிளிக் ஆகுற வரைக்கும் தான் நான் உன் வெயிட்டுக்கு உன் லைக்குக்கு வெயிட் பண்ணும். ஃபர்ஸ்ட் நீ ஒரு வீடியோ எடுத்து
பண்ற வேலை.
இந்த இது ஒரிஜினல்.
நான் ஒரு லைக்கு தான் ஒண்ணுக்கு ஒண்ணும் வராது.
வாடா டே மூஞ்சி வாடா, ஒரு நாள் லைக் வரும் வாடா என் வீடியோவுக்கும்.
போதும் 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 வாங்கி இல்லையாங்க.
ಇನ್ನೂ ಕೊಂಚ ಆರೆಂಜ್ ಕಲರ್ ಆಗುತ್ತೆ.
ஏ போ ஆதி வேணும். ஆமாம்மா, தக்காளி போட்டு காஞ்சி வாங்க. தக்காளியே போடலையா முக்கியமாக அந்த?
வெந்த ஆரஞ்சு கலர் ஆயிடு.
ನೀ வேற நீ வேற ஒரு மேஸ்திரி.
அரிசி நான் ஓய்வுண்ணா
ஆ தெரியும்.
ஒரு கேஸ் இருக்கு மாதிரி அப்படியே யாரும் செவனா போதுங்களா சரி வேவாது.
ಎತ್ನೋ
அதுக்கு துணி வேணும்ண்ணா, கை பிடிக்கிறதுக்கு, முண்டா பிடிக்கிறதுக்கு.
ತುಣಿ ಏ ಅಣ್ಣ, ಆ ಸೌಟ್ಕೋಲ್ ಬೇರೆ ಇಸ್ಕೊಂಡು ದೊಡ್ಡದು ಒಂದು ಬಟ್ಟೆ ಇಸ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಇಂದ ಗಾಡಿ ಅಲ್ಲದೆ ಇಂದಣ್ಣ ಸೌಟ್ಕೋಲ್ ದೊಡ್ಡದು ಉದ್ದಾಗಂದು ಇಸ್ಕೊಬಾ, ಅದು ಆಗಲ್ಲ.
எத்க பாரு அல்ல ஏதோ வேஸ்ட் போய்
ಇನ್ನೇನ್ ಬೇಕು?
ಬಟ್ಟೆ ಹ್ಞೂ ಗಾಡಿ ಅಲ್ಲದೆ
திக்கா பாரு ನಿನ್ ಕೋಕ.
ಪಕ್ಕ
ஏன்
ಟಕ್ಕನೆ.
இப்போ இப்போ போடுறியண்ணா? வேகாது மேஸ்திரி இப்போ போட்டா.
என்னது உப்பு போட தானே கறியே ஒன்று.
மசாலா இல்லாம மசாலா பாக்கெட் என்ன வேணும் மிஸ்டர்?
மசாலா நாலு. சரி நாலு பண்ண ரெண்டு இருந்தால் போதும். ரெண்டா மூணா என்ன சொல்லு?
மூணு மட்டன் மசாலா சிக்கன் மசாலா மூணா?
சிக்கன் மசாலா நாலு வேணும், நாலு அஞ்சு வேணும்.
ಹಾಂ
இது இது இருக்கு மேஸ்திரி.
என்ன அது போடலாம்.
இது
பைசு கொடு, பைசு தட்டு கலர்லாம்.
பாட்டுசாலி
மாதிரி எப்படி இருக்குது அது கேஸ் மாதிரி.
கொட்டங்க செக்க செக்கத்தா
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
மட்டன் மசாலா மூணு.
ஆ சிக்கன் மசாலா ஒரு நா நாலு வேணும்.
ஆ ஆ.
ஆ.
எங்க வெங்காயம் மேலே வருது இது.
இது அகலமாக்குறது வேணுன்றான்.